மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் மழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு. தண்ணீரில் மூழ்கி முளைக்கத் தொடங்கிய பயிர்களை அமைச்சரிடம் காண்பித்து விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் தொடர் மழை பெய்தது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மற்றும் இளம் பயிர்கள் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் விளைநிலத்தில் மழைநீர் சூழ்ந்தது. கடந்த நான்கு நாட்களாக மழைநீரில் மூழ்கியுள்ள நெற்பயிர்கள் தற்போது முளைக்க தொடங்கியுள்ளது. மயிலாடுதுறை வட்டாரத்தில் மற்றும் சுமார் பனிரெண்டு ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறையை அடுத்த சோழம்பேட்டை கிராமத்தில் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் இன்று நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நான்கு நாட்களாக தண்ணீரில் மூழ்கி முளைக்க தொடங்கியுள்ள நெற்பயிர்களை விவசாயிகள் அமைச்சரிடம் காட்டி தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, எம் பி ராமலிங்கம், எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.